எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இது வந்து திமுக அரசு திட்டமிட்டு ஆளுநரை வெளியேற்றுவதற்காக பண்ணதுதான் அப்படின்னு சொல்றாங்க. காரணம்,
திமுக அரசு திட்டமிட்டு எப்படி பண்ண முடியும்? திமுக எம்எல்ஏக்கள் யாராச்சும் போய் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? திமுக மந்திரிகள் யாராச்சும் போய் ஆளுநரை எதிர்த்து முழக்கமிட்டாங்களா? யாருமே முழக்கமிடலையே. அங்கே திமுகவில் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒரே ஒரு உறுப்பினராகிய வேல்முருகன் தானே அந்த எதிர்ப்பு அங்கே பதிவு செய்தான். பேரவைத் தலைவருக்கு மாடத்துக்கு அமர்ந்திருந்த ஆளுநர் மாளிகையை நோக்கி நின்று எங்கள் தாய்மொழி தமிழில் எங்களுக்கான வாழ்த்து பாடலை தான் நாங்கள் முதலில் பாடுவோம், இதை எடுக்க சொல்வதற்கும் இதை நீக்க சொல்வதற்கும் நீங்கள் யார் என்றுதான் வேல்முருகன் கேள்வி எழுப்பினார். ஒருவேளை திமுக அமைச்சர்களோ திமுக அரசோ கூட இப்படி ஒரு குரல் கொடுத்திருந்தா அதை நான் வரவேற்பேன். அதனால அப்படி நடந்திருந்தாலும் கூட எடப்பாடி போன்றவர்கள் தமிழர் என்று சொல்லக்கூடிய அதிமுகவின் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த விடயத்தில் ஒன்றிய அரசின் பக்கம் எடப்பாடி நிற்கக்கூடாது. ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக பிஜேபியின் குரலாகவே இங்கு ஒலித்துக் கொண்டிருக்கிற ஆளுநருக்கு எந்த விதத்திலும் உறுதுணையாகவோ ஆதரவாகவோ எடப்பாடியின் கருத்துக்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. குறிப்பாக சட்டமன்றத்தினுடைய மரபுகளையும் மாண்புகளையும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்பதற்கு எதிராக பணி செய்கின்ற RSS சித்தாந்தமுடைய ஆளுநருக்கு எந்த விதத்திலும் எடப்பாடி துணை போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.